அன்பார்ந்த தோழர்களே, பொதுமக்களே, நடப்பு நிகழ்ச்சிகளை எல்லாரும் பார்த்து கொண்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக 2014 பாரதிய ஜனதா கட்சி மேலே ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் நடந்து வருகிற சில நிகழ்ச்சியை பார்த்திருப்பீங்க. இதுவரைக்கும் தமிழ்நாடு கேள்விப்பட்டிருக்காத சமூக குழப்பங்களை உண்டாக்குற ஒரு போக்கு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பள்ளியில் நடந்த ஒரு தற்கொலையை திடீர்னு அதை மதமாற்றத்திற்கான கொலை என்றார்கள். ரெண்டு இராணுவ வீரர்கள், ரெண்டு பேருக்கு சண்டை, குடும்பத்தில் சண்டை, ஒரு இராணுவ வீரர் சாகிறாரு. உடனே இராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, நாங்கள் அதுக்காக அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், குண்டு வீசுவேன், துப்பாக்கியில் சுடுவேன்னு ஒருத்தன் பேசுகிறான். இன்னொரு பக்கம் வேலை எடுத்துகிட்டு போகிறோம், வாள் எடுத்துகிட்டு போகிறேன்னு இன்னொரு ஊர்வலம் போகிறேன்னு சொல்லி ஒரு பித்தலாட்டங்கள். சரஸ்வதி நாகரிகம்னு ஒன்று இருந்ததுன்னு ஒரு பித்தலாட்டம். இன்னொரு பக்கம் சமஸ்கிருதம் தான் எல்லா இந்திய மொழிக்கும் தாய் என்று ஒரு பக்கம். இப்படி கூச்ச நாச்சம் இல்லாமல் பல பொய்களை பேசிகிட்டு இருக்க கூட்டமாக தமிழ்நாட்டில் இப்போ அதுவும் இந்த அண்ணாமலை என்ற ஒரு ஆள் வந்த பின்னால் ஏராளமான பொய்யான பிரச்சாரங்களும் தவறான பிரச்சாரங்களும் குழப்பத்தை உண்டாக்குற பிரச்சாரம் நடந்துகிட்ருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மாணவர்களுடைய வாழ்க்கையில் கை வைக்கிற மாதிரி புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று சொல்கிறான். படித்து முடிக்கணுங்கிறத நோக்கமாக கொண்டதாக அந்த கொள்கை இல்லை. எப்போ வேணாலும் நீ நடுவில் போகலாம், அதுக்கும் நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுப்போம். 4 ஆண்டு படித்தா தான் உங்களுக்கு பட்டம் கிடைக்கும். ஆனாலும் ஒரு ஆண்டில் போனாலும் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்போம், 2 ஆண்டில் போனாலும் டிப்ளமோ கொடுப்போம், 3 ஆண்டில் கொடுத்தாலும் வெறும் டிகிரின்னு கொடுப்போம் என்றெல்லாம் சொல்லி இடைநிறுத்தலை அதிகப்படுத்துகிற மாதிரி நம்ம தோழர்கள் படிப்பை முடிக்காமல் செய்கிற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மக்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஊடகங்களை மிரட்டி தங்கள் கையில் வைத்துக் கொள்வது. ஏற்கனவே தொலைக்காட்சியில் பணியாற்றிய சில பேர் இந்த கொள்கையை உடையவர்கள் என்பதற்காக அவங்களை அனுப்பி வைக்கணும்னு பண்ணாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் வெளியே போய் தனித்தனியாக வெவ்வேறு இடங்களில் பணியாற்றுகிறார்கள், தனி ஊடகங்களை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்க்குறோம். இப்போ ஜனநாயக விரோதமாக எதை வேண்டுமானாலும் அந்த எச் ராஜான்னு ஒரு ஆள், அவர் பேசுகிற பேச்செல்லாம் சகிக்க முடியாத பேச்சுகளை பேசி கொண்டிருக்கிறார்கள். அதே குரலில் அதே போல பல பேர் இப்பொழுது பிஜேபியில் பேச ஆரம்பிச்சிருக்கான். தன் மீது வழக்கு பாயாதுங்கிற நம்பிக்கையில் இப்போ தான் வழக்கு தொடுக்க ஆரம்பித்தோடனே எப்படி இருக்குன்னு தெரியல. ஏறக்குறைய அந்த கருத்தையே இன்னொரு வகையில் பிரதிபலிக்கிற தமிழ் தேசியன்னு ஒரு கூட்டம் ஒன்று தெரிந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதையெல்லாம் மக்கள் கவனத்துக்கு கொண்டு போகணுங்கிறத நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்குன்னு பல பண்புகள் உண்டு. நம்ம கல்வியில் உயர்ந்திருக்கிறோம், உற்பத்தியில் உயர்ந்திருக்கிறோம், சுகாதாரத்தில் உயர்ந்திருக்கிறோம். ஏராளமான மருத்துவர்களை இந்திய அளவில் அதிக மருத்துவர்களை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. பல சிறப்புகள் இருக்குது. ஆனால் இந்த தமிழ்நாட்டை குலைப்பை அடைத்து இதை முன்னேறுவதற்கு பதிலாக வட இந்தியா மாதிரி பின்னோக்கி எடுத்து செல்லுகிற முயற்சி தான் ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்கான். சும்மா ஒரு எங்கேயோ நடந்த ஒரு வீடியோ எடுத்து போட்டு தமிழ்நாட்டில் வட இந்தியரெல்லாம் கொல்றாங்கன்னு சொல்கிறானுங்க.
அது இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிக்கல்கள், அங்கிருந்த அதிகாரிகள் வந்து இங்கிருந்து எல்லா இடத்துலையும் போய் பார்த்து அவங்கள சந்தித்து, எனவே சாதாரணமாக பொய்யை பேசிட்டு போயிடுவாங்க. அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு நம்ம பெரும் முயற்சி எடுக்கிறோம். இந்த பொய்யர்களை பற்றி, இந்த குழப்பவாதிகளை பற்றி, இந்த மாதிரி வெறுப்பு அரசியலை பற்றி நாம் மக்களிடம் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.